சிவாய நம. நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி K G F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு நாலாவது வீடு கடகராசி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சனி பகவானுடைய பெயர்ச்சி நல்ல யோகத்தை கொடுக்குது. வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இந்த கடகராசிக்கு உண்டு. அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் ஒன்பதாவது வீட்டுக்கு போகுது. எட்டாம் இடத்துல இருந்த அஷ்டமத்தில் சனி பகவான், கும்பராசியில் இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. உங்களுக்கு தான் யோகமே. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. இனிமே அரசனை போல வாழ்ந்துடுவீங்க. கடகராசியில மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கடகராசி. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ஆயில் நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் மூணு பேருடைய தன்மையும் கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டுல மீன ராசியில பெயர்ச்சினால உங்க தரம் உயரப்போகுது. ஆன்மீக ஈடுபாட்டில் அளவு கடந்த ஒரு அற்புதமான ஒரு சக்தி வரப்போகுது. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்க பல கோயில்களில் ஐயரா இருக்கலாம், குறி சொல்லலாம், ஜோசியம் சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாட்டில், ஆன்மீக போர்வேல, ஆன்மீக தன்மையில வரக்கூடியவங்க இந்த கடகராசி. ஏன்னா சந்திரனுக்கு அதிபதியான ஒரு ராசி, முக மலர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு ஜா ராசி. நல்லா படித்த ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், டாக்டராகவும் வரலாம் இந்த ஜாதகத்துல. வாதம் விவாதம் பண்ணக்கூடிய அட்வொகேட் தொழில் படிக்கலாம், சிஏ படிக்கலாம், சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகலாம், பேங்க் மேனேஜர் ஆகலாம். இப்படி பிரகாசிக்கக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிப்பெயர்ச்சி உச்ச நிலை தான். நல்ல ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு நடக்க போகுது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்கும் உள்ள நல்ல ஒரு தோற்றத்துல வாழ்ந்துடுவீங்க. தாயே உங்களை இப்பதான் நினைப்பாங்க. தாய்க்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு இருந்தா கூட இப்போ பரவாயில்லையே தான் புள்ள அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. கடகராசிக்கு அஷ்டம சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி ஆகுது. கடகராசிக்காரருடைய அப்பாக்களுக்கு ஆவாது. கடகராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தகப்பனுக்கு கண்டம். அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் நடந்துகிட்டு இருக்கு. நோய்வாய்ப்படல படலாம். இந்த தருணத்துல தகப்பனுக்கு நம்ம செய்யக்கூடிய பணிவிடைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும்.
இப்படி பண்புள்ள ஒரு ஜாதகத்துல கடகராசிக்காரங்கள் இருந்திருந்தாலும் இப்ப நடக்கிற அஷ்டம சனி அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷம் நீங்க யோகமா இருக்கணும்னா அடுத்தவன் மனைவிய, அடுத்தவன் சொத்தை, அடுத்தவன் பொருளை ஆக்குப்பே பண்ணணும், அபகரிக்கணும் கேட்குற எண்ணங்கள் இல்லாம வாழ்ந்து வந்தீங்கன்னா வீடு வாங்க போறீங்க, பிளாட் வாங்க போறீங்க, தோட்டம் தரவு வாங்க போறீங்க, காரு வண்டி பங்களா வாங்கக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஏமாத்தி ஒருத்தங்களை ஏமாத்தி ஒருத்தவங்ககிட்ட வாங்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணம் வந்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. சந்தோஷமா இருந்து சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு யோகம்தான். குருவுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகமாக தான் இப்போ இருக்கு. அதனால உங்க பேச்சு எடுபடும். நீங்க நீதியா இருந்து நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. பள்ளி கல்லூரிகள் இப்படி ஆசிரியராக இருக்கிறவங்களுக்கு ஒரு உயர் பதவி வரக்கூடிய நேரம் உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவி வர்றதுக்கான ஒரு நேரங்காலங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி உண்டு. யோக தசை உங்களுக்குன்னு கூட சொல்லலாம். முன்னோரை நினைக்கணும், தன்னுடைய குலதெய்வத்தை நினைக்கணும். சொல்லப்போனால் முன்னோரை நினைச்சு ராமேஸ்வரத்துல போயிட்டு ஒரு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். ஆலங்குடி குரு பகவான் கோயிலில் போயிட்டு உங்கள் முன்னோருக்கு நம்ம குலதெய்வம் குரு பகவானை சே ஒரு ஒரு அமைப்பு பண்ணிட்டு வரலாம், ஒரு பூஜைகள் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் திருப்பதி போகலாம். கடகராசிக்காரங்க திருப்பதி போனால் திருப்பம் உண்டு. ஏன்னா கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு அதிபதியானவர் தான் திருப்பதி வெங்கடேச பெருமாள். நீங்கள் போகலாம் ஐயா திருப்பதிக்கு. ஒரு மூணு நாள் நல்லா இருந்து தங்கிட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம். வந்தால் யோகம். பொதுவாய் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணைக்கும் தான் குழந்தைங்க மேல தான் மனைவி மக்கள் மேல ஒரு பாசக்காரன் கூட சொல்லலாம். ஏன்னா தாய்மை குணம் நண்டு உடைய தன்மை உடையவங்க, பெண் நண்டு. அன்புக்கும் பண்புக்கும் அனுசரிச்சு அடிமையா இருப்பீங்க தான் குடும்பத்துக்காக. இப்படி இருக்கக்கூடிய கடகராசியில ஆணா இருந்தா ஒரு பொண்ணு கிராஸ் ஆவாங்க, பெண்ணா இருந்தா ஒரு ஆண் கிராஸ் ஆவாங்க. கவனமா இருந்துக்கணும். மண்ணு மேல பொண்ணு மேல பொண்ணு மேல ஆசைகள் பாசைகள் வச்சு அவங்களுடைய தன்மையில போனீங்கன்னா உங்களுடைய தன்மை குறைஞ்சு போயிடும், உங்க செல்வாக்கு குறையும். அரசியல்ல இருக்கிறவன் மண்ணு பெண்ணு பொண்ணு மேல ஆசைப்பட்டானா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அந்த அரசியல் செல்வாக்கும் குறையும். ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள், கோயிலில் இருக்க வேண்டிய ஐயரா இருந்தாலும் சரி, கோயில் சம்பந்தப்பட்ட வேலையில செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, குறி சொல்றவங்களா இருந்தாலும் சரி, ஜோதிடம் சொல்றவங்களா இருந்தாலும் சரி, அருள்வாக்கு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தா ஒரு பொண்ணு உங்க லைஃப்ல கிராஸ் பண்ணுவா.
தலை வணங்காதீங்க, விட்டுருங்க. அது பேர்ல அடிப்படையில் அந்த பொண்ணு பின்னாடி ஆம்பளை பிள்ளைங்க போனீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் இந்த மாதிரியான தப்பான எண்ணத்துல ஆண்கள் கூட சேர்ந்திருந்தீங்கன்னாலும் உங்களுடைய சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும், உங்க செல்வாக்கு சரிஞ்சிரும். இதுல மட்டும் தலையிடாதீங்க. ஏன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல கடகராசிக்காரங்களுக்கு சுக்கிர தசை வரும். ஒரு முப்பது வயசை தாண்டின உடனேயே சுக்கிர தசை வந்துடும். சினிமாவில் நீங்க பிரகாசிக்கலாம். சினிமா சம்பந்தப்பட்டதுல உங்களுடைய வேல்யூ கொஞ்சம் அதிகமாகும். இப்படிலாம் உச்சத்துல கொடுக்கக்கூடிய சனி பகவான், அஷ்டமத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு அவமானம் அவப்பேர்களை தந்த சனி பகவான் இன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சனி பயிற்சி ஆகுது. நல்லா இருக்க போறீங்க. தாயை நினைங்க, தாயோடைய அம்மாவை நினைங்க, சனி பகவானை வேண்டுங்க, குரு பகவானை வேண்டுங்க, புதன் பகவான் சொல்லக்கூடிய திருப்பதி போங்க. திருப்பதி போக முடியாதவங்க சென்னை டி நகர்ல இருக்கிற வெங்கட் நாராயண ரோட்ல இருக்க வேண்டிய திருப்பதி தேவஸ்தானத்துக்கு உண்டான கோயிலுக்கு அங்க போய் வழிபடுங்க. உங்க தலையெழுத்தே மாறும். உச்ச நிலைக்கு நல்ல நிலைமைக்கு அற்புதமான நேரம் கடகராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு. பரமபதத்துல ஏணி உச்சத்துல ஏறும் பாருங்க, அந்த மாதிரி நேரம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சாம்ராஜ்யம், உங்களுடைய உயர்ந்த அமைப்பு சரிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. நல்ல ஜாதகம், பண்புள்ள ஜாதகம், படித்த ஜாதகம், படிச்சுக்கிட்டு இருக்கிற ஜாதகம், படிக்க போற ஜாதகம். இந்த டென்த்து டுவெல்த்து இந்த கடகராசிக்காரங்கள் பிள்ளைங்க இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க கடகராசியாக இருந்தாலும் பாஸ் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நேரம் இப்போ நல்லா இருக்கு. அடுத்த வருஷம் வர ரெண்டரை வருஷம் உங்களுக்கு யோகம். தாயை நினைங்க, தகப்பனை நினைங்க, முன்னோரை நினைங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. தான் குடும்பத்துக்குன்னே உழைக்கக்கூடிய ஜாதக தன்மை உடையவங்க இந்த கடகராசி. அற்புதமாக வாழுவீங்க. குறையில்லாத ஜாதகம் கடகராசி. இனிமே இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு வரைக்கும் நீங்கள் யோகம்தான். அந்த தன்மையை நழுவ விட்டுறாதீங்க. தெளிவாக வாழ்க்கையை பிடிச்சிக்குங்க. தானம் தவம் அள்ளி கொடுங்க. கடகராசிக்காரங்க பொதுவாக வந்து தாய்மை குணம் உடைய இருந்தா இருந்தாலும் கோயில் வாசலில் பிச்சை எடுத்துக்கிறவங்களுக்கு செருப்பு தானம் கொடுங்க, கொடை தானம் கொடுங்க, கம்பளி தானம் கொடுங்க, சோறு கொடுங்க. இப்படி வழிபட்டு நோயாக கிடக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்ப் பண்ணுங்க. இப்படி தன்மையில் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது, உயர்ந்த ஸ்தானம் இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனால் மண்ணு பெண்ணு பொண்ணு மேலே ஆசை வச்சிருந்தீங்கன்னாலோ, கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணாலோ, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணாலோ, உங்க ரெண்டரை வருஷத்துடைய சந்தோஷத்தை ஜீரோவாக்கிடுவீங்க.
ரெண்டரை வருஷம் வரக்கூடிய யோகத்தை ஒன்றும் இல்லாமல் ஆகிடுவீங்க. தேவையில்லாத சட்ட சிக்கலுக்கு ஆளாயிடுவீங்க. தேவையில்லாத தொந்தரவுக்கு ஆளாயிடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கார். சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருந்திருந்தாருன்னா ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பொன் மோகம் வரும், பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆண் மோகம் வரும். இதிலிருந்து விடுபடுங்க, விட்டு ஒளிங்க, ஆன்மீக தேடலை பாருங்க, இறைவனை நாடுங்க, பல சக்திகளை ஏற்படுத்திக்கிங்க, நீங்கள் யோகமாக இருப்பீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான நேரம், நல்லா வரக்கூடிய தருணம் இருக்குது, குறையில்லாமல் இருப்பீங்க.